பூமி என்பது ஒரு முழுமையான பந்து போன்றது. அது எல்லா பக்கமும் ஒரே சீராகத்தான் இயங்குகிறது என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் விஞ்ஞானிகளின் சமீபத்திய ஆய்வு ஒன்று நமது நம்பிக்கையை தலைகீழாக மாற்றியுள்ளது. நமது பூமி அதன் உட்புற வெப்பத்தை இழந்து மெல்ல மெல்ல குளிர்ந்து வருகிறது என்பது நமக்கு தெரியும். ஆனால் ஆச்சரியம் என்னவென்றால் பூமியின் ஒரு அரைக்கோளம் மற்றொன்றை விட மிக வேகமாக வெப்பத்தை இழந்து வருகிறது. ஆம், பசிபிக் அரைக்கோளம் ஆப்பிரிக்க அரைக்கோளத்தை விட மிக விரைவாக குளிர்ந்து கொண்டிருக்கிறது. இதன் பின்னால் இருக்கும் மர்மம் என்ன? விஞ்ஞானிகள் பூமியை அதன் மையப்பகுதி வழியாக இரண்டாக பிரித்து ஆய்வு செய்தனர். ஒரு பக்கம் பசிபிக் பெருங்கடல் மட்டுமே நிறைந்த பசிபிக் அரைக்கோளம், மறுபக்கம் ஆப்பிரிக்கா, ஐரோப்பா மற்றும் ஆசியா ஆகிய கண்டங்களை உள்ளடக்கிய ஆப்பிரிக்க அரைக்கோளம். சுமார் 400 மில்லியன் ஆண்டு கால தரவுகளை ஆய்வு செய்த போது பசிபிக் பகுதி மிக அதிகமான வெப்பத்தை விண்வெளிக்கு தள்ளியுள்ளது தெரிய வந்துள்ளது. ஆப்பிரிக்க பகுதியை விட பசிபிக் பகுதி சுமார் 50% கூடுதல் வேகத்தில் குளிர்ந்து வருகிறது. ஏன் இப்படி நடக்கிறது என்பதற்கு விஞ்ஞானிகள் ஒரு அழகான உதாரணத்தை கூறுகிறார்கள். அதுதான் வெப்ப காப்பு. ஆப்பிரிக்கா ஒரு தெர்மோஸ். ஆப்பிரிக்கா இருக்கும் பக்கத்தில் நிலப்பரப்பு அதிகம். கண்டங்களின் மேலோடு மிகவும் தடிமனானது. இது ஒரு கம்பளி போர்வை போல செயல்பட்டு பூமியின் உட்புற கவசத்தில் இருக்கும் வெப்பத்தை வெளியேற விடாமல் தடுத்து பிடித்துக் கொள்கிறது. பசிபிக் ஒரு ஜன்னல். ஆனால் பசிபிக் பகுதி பெரும்பாலும் கடலால் ஆனது. கடலடித்தட்டு மிகவும் மெல்லியது. இதனால் பூமியின் உட்புறத்தில் இருக்கும் வெப்பம் அந்த மெல்லிய தரை வழியாக தடையின்றி வெளியேறி மேலே உள்ள குளிர்ந்த கடல் நீருடன் கலந்து விடுகிறது. சுருக்கமாகச் சொன்னால் ஆப்பிரிக்கா ஒரு மூடப்பட்ட அறையைப் போல வெப்பத்தை தக்க வைக்கிறது. பசிபிக் திறந்த ஜன்னலைப் போல வெப்பத்தை வெளியேற்றுகிறது. இந்த குளிர்ச்சி நேற்று இன்று ஆரம்பித்தது அல்ல. சுமார் 400 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு பூமியின் கண்டங்கள் அனைத்தும் ஒன்றாக இணைந்து பங்கியா என்ற ஒற்றை பெருங்கண்டமாக இருந்தன. அந்த பெருங்கண்டம் இப்போது ஆப்பிரிக்கா இருக்கும் பகுதியில்தான் அமைந்திருந்தது. இதனால் அந்த பகுதியில் உள்ள பூமியின் உட்புறம் ஒரு வெப்பப்பொறி போல மாறியது. மறுபுறம் இருந்த பசிபிக் பகுதி பல கோடி ஆண்டுகளாக எவ்வித தடையுமின்றி வெப்பத்தை இழந்து கொண்டே வந்தது. இந்த ஆய்வை மேற்கொண்ட கிறிஸ்டர் கால்சன் தலைமையிலான குழு கண்டத்தட்டுகள் நகரும் வேகத்தையும் கணக்கில் எடுத்துக்கொண்டது. பசிபிக் பகுதியில் தட்டுகள் மிக வேகமாக நகர்வதால் அடியில் இருக்கும் சூடான பாறைகள் அடிக்கடி மேலே வந்து குளிர்ந்து மீண்டும் உள்ளே செல்கின்றன. இது குளிர்ச்சியை இன்னும் துரிதப்படுத்துகிறது. பசிபிக் சீக்கிரம் குளிர்ந்துவிட்டால் அங்கே பனிப்பாறைகள் உருவாகுமா? இல்லை. இது மேற்பரப்பு காலநிலை பற்றியது அல்ல. இது பூமியின் ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் ஆழத்தில் நடக்கும் விஷயம். இருப்பினும் இது மிக முக்கியமானது.
பூமியின் திரவ நிலை இரும்புக்கரு சுழல்வதால் தான் நமக்கு காந்தப்புலம் கிடைக்கிறது. வெப்பம் சீரற்ற முறையில் வெளியேறுவது இந்த சுழற்சியை பாதிக்கலாம். ஆப்பிரிக்க பகுதியில் வெப்பம் அதிகமாக தேங்குவதால் அங்கே சூப்பர் ப்ளூம்ஸ் எனப்படும் பிரம்மாண்ட எரிமலை குழம்புகள் உருவாக வாய்ப்புள்ளது. பசிபிக் பகுதி விரைவாக குளிர்வது நீண்ட காலத்தில் பூமியின் நிலவியல் செயல்பாடுகளின் திசையையே மாற்றலாம். நாம் வாழும் பூமி இவ்வளவு சிக்கலானது என்பது நமக்கு வியப்பையே அளிக்கிறது. பூமியின் ஒரு பக்கம் ஹார்ட் ஆகவும் ஒரு பக்கம் கூல் ஆகவும் மாறி வருவது எதிர்கால கண்டத்தட்டு நகர்வுகளை எப்படி மாற்றப் போகிறது என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இந்த தகவல் உங்களுக்கு புதியதாக இருந்ததா? மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.